குருவே சரணம், குருவே துணை, அவர் பாதமே கதி. சர்க்குரு மகராஜிக்கு ஜே ஜே. அடியார் மகராஜிக்கு ஜே ஜே. நின்ற பராசக்தி நின் பரம் தன்னோடு நின்னறி ஞானமும் நிச்சயமாய் நிற்கும். நன்னெறி யோக்கிய சக்தி நன்னாலே மற்றன வந்துள் மறவிடு தானே. அதுக்கு பொருளுங்கம்மா, பராசக்தி சிவனோடு பொருந்திய ஞானமும் நிச்சயமாய் காணப்படுவாள். இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி ஆகிய மூன்றும் சிவமே ஆகும். ஒரு பொருளை பார்க்கும் சக்தியும் அதை உணரும் சக்தியும் ஒன்று சேர்ந்துள்ளன. அதுபோல ருத்திரனும் சக்தியும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்தை ஆள்கின்றன. சரணம்மா, சரணம்மா, சரணம்மா. பாடல். உலகில் எடுத்தது சக்தி முதலா, உலகில் எடுத்தது சக்தி வடிவாய், உலகில் எடுத்தது சக்தி குணமாய், உலகில் எடுத்த சதாசிவம் தானே. பொருளுங்கம்மா, உலகை படைக்க கருதி சதாசிவம் தன்னை விட்டு விலகாத சக்தியின் துணை கொண்டு உலகினை தோற்றுவித்தான். குண்டலின் சக்தியால் உலகம் உருவா உருவமாக காட்சி அளிக்கிறது. சிவசக்தினாலே அவை உலகின் வெவ்வேறு அறிவுடையதாக காட்சி பெறுகின்றன. பிரம்மமே ஆன்மாவின் வடிவை ஏற்றுக்கொண்டு பல உயிர்களின் படைப்புக்கு காரணமாக இருக்கிறது. காணும் உலகை பிரம்மத்தின் வடிவம் ஞானம் என்று அறிந்து கொள்வோம். சரணம்மா, சரணம்மா, சரணம். குருவே சரணம், குருவே துணை, அவர் பாதமே கதி. சர்க்குரு மகராஜிக்கு ஜே ஜே. அடியார் மகராஜிக்கு ஜே ஜே. நின்ற பராசக்தி நின் பரம் தன்னோடு நின்னறி ஞானமும் நிச்சயமாய் நிற்கும். நன்னெறி யோக்கிய சக்தி நன்னாலே மற்றன வந்துள் மறவிடு தானே. அதுக்கு பொருளுங்கம்மா, பராசக்தி சிவனோடு பொருந்திய ஞானமும் நிச்சயமாய் காணப்படுவாள். இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி ஆகிய மூன்றும் சிவமே ஆகும். ஒரு பொருளை பார்க்கும் சக்தியும் அதை உணரும் சக்தியும் ஒன்று சேர்ந்துள்ளன. அதுபோல ருத்திரனும் சக்தியும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்தை ஆள்கின்றன.